சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802. மார்கழி திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 16 திங்கட்கிழமை, முதலாம் தேய்பிறை நண்பகல் 2 மணி வரை, திருவாதிரை விண்மீள் நாளை காலை 3:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஒழிபியல் 96வது அதிகாரம் குடிமை, 951வது திருக்குறள். இல்பிறந்தார்கண் நல்லது இல்லையே இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. கல்லால் நிலன்மேய கரை சேர் கண்டா என்றெல்லா மொழியாலும் இமையோர் தொழுது ஏத்த வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழவெய்த நல்லான் நமையாழ்வான் நல்ல நகரானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்று கோலாம் அவர் சிந்தை உயர்வரை ஒன்று கோலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கோலாமிடு வெண்தலை கையது ஒன்று கோலாம் அவர் ஊர்வதுதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வானவர்கள் தானவர்கள் வாதை வட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனமினமானினொடு கில்லை தினை கொல்ல எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே. அறிவாள் தாய நாயனார், கணநாத நாயனார், விரல்மிண்ட நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞான பாலய சித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர் சித்தர், மோதி சித்தர், போலூர் விட்டோபாபா சுவாமிகள், சடையநாயனார், மாணிக்க அடிகளார், பாம்பாட்டி சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை மின்மீன் முதலாம் திருமுறை. ஒல்லிது உள்ள கதிக்கு ஆம் இவன் ஒளி வெள்ளியான் உறைவேற்காடு உள்ளியார் உயர்ந்தார் இவ்வுலகினில் தெல்லியார் அவர் தேவரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 31. வருத்தமொன்றின்றி சாரலாம் பிரமம் என்ற என் வகுத்த கீதையினூடு உரைத்தது எற்றினுக்காயெனில் பரஞானம் உணர்பவர்க்கு உண்ணுதல் உரைத்தல் நிறைத்திடும் தொழில்கள் ஒன்றும் வேண்டாது நீத்து வாளாயிருத்தலினால் அறுத்த மற்றதனுக்கோர்ந்து நூல் தெரிதல் ஆக நீ துணிந்தனை போலும். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் 10 அந்தாதி. இன்பம் நாளும் எய்திடத்தீயதாம் துன்பம் நீங்கிடத் தூய ஐங்கரன் முன் நம்பியாண்டார்கருளிய முத்தமிழ் என் மனத்திடையே இசைந்திட அருளுமே. அருள்தான் நிலைத்திட ஐயம் அகன்றிட பொருள்நறை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தையர் தெளிவுற அருளிய குரு என் மனத்துள் கோதுகள் அகற்றுமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.